சிங்களத்துல இருக்கிற வினைச்சொற்கள்ல ஹித்தனவா அப்படின்ற சொல் நினைக்கிறத குறிக்கும். மம ஹித்தனவா அப்படி என்றால் நான் நினைக்கிறேன் அப்படின்றத தரும். இப்ப இந்த ஹித்தனவா ஆக இருக்கு, போல இருக்கு, இப்படியாப்பட்ட சில வித்தியாசமான அர்த்தங்களையும் தருது. இதை எங்கெங்க எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்தலாம்? இது மம என்ற சொல்லோட சேர்த்து ஹித்தனவா வரும்போது அது எப்படி பயன்படுத்தப்படும், மட்ட என்ற சொல்லோட வரும்போது ஹித்தனவா என்ன மாதிரி அர்த்தங்கள் தரும், அதே மாதிரி இன்னும் சில வினைச்சொற்களோட வரும்போது இது என்னென்ன அர்த்தங்களை தரும் அப்படின்ற விஷயத்தான் இந்த வீடியோல நாங்க விலாவரியா விளக்கி பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்றால் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். Let's go to the video. සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். A T V L styles மற்றும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஹித்தனவா அப்படின்ற சொல்ல தான் இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம். மம ஹித்தனவா நான் நினைக்கிறேன், மம ஹித்தனவா நான் நினைக்கிறேன். இப்ப இந்த ஹித்தனவாவை நினைக்கிறேன் என்று சொல்ற சந்தர்ப்பங்கள் என்னென்ன சந்தர்ப்பங்கள் அப்படின்றத முதலாவது நாங்க பார்ப்போம். මම හිතනවා අද වහී කියලා. මම හිතනවා අද වහී කියලා. මම நான், හිතනවා நினைக்கிறேன். මම හිතනවා நான் நினைக்கிறேன். මම හිතනවා நான் நினைக்கிறேன். අද වහී කියලා. අද இன்றைக்கு, වහී කියලා மழை பெய்யுமெண்டு. මම හිතනවා අද වහී කියලා நான் நினைக்கிறேன் இன்றைக்கு மழை பெய்யுமெண்டு. මම හිතනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා. මම හිතනවා நான் நினைக்கிறேன். මම හිතනවා நான் நினைக்கிறேன். ඔයා හොඳ කෙනෙක් කියලා நீங்க நல்லவரண்டு. මම හිතනවා நான் நினைக்கிறேன். ඔයා நீங்க, ඔයා நீங்க හොඳ කෙනෙක් කියලා நல்லவரண்டு. මම හිතනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා நான் நினைக்கிறேன் நீங்க நல்லவரண்டு. அப்ப நல்லவர் என்று சொல்றதுக்கு හොඳ කෙනෙக்னு சொல்லுவோம். என்று என்று இந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிறது කියලා. මම හිතනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා நான் நினைக்கிறேன் நீங்க நல்லவரண்டு. அடுத்ததாக මම හිතනවා එයා කියයි කියලා. මම හිතනවා එයා කියයි කියලා. මම හිතනවා நான் நினைக்கிறேன். මම හිතනවා நான் நினைக்கிறேன். එයා කියයි කියලා அவர் சொல்லுவாருண்டு. அவர் அல்லது அவங்கன்னு பயன்படுத்தலாம். මම හිතනවා එයා කියයි කියලා நான் நினைக்கிறேன் அவங்க சொல்லுவாங்கண்டு. நான் நினைக்கிறேன் அவங்க சொல்லுவாங்கண்டு. මම හිතනවා එයා කියයි කියලා. அப்ப மம என்ற சொல்லோட ஹித்தனவாவை நாங்க போட்டதுனால මම හිතනවා நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன். මම හිතනවා එයා කියයි කියලා நான் நினைக்கிறேன் அவங்க சொல்லுவாங்கண்டு. அப்ப அந்த ஹித்தனவா வந்து நினைக்கிறது சம்பந்தமா நம்ம பார்த்திருக்கோம். இப்ப மம හැමදාම ඔයා ගැනම හිතනවා. මම நான், මම நான், හැමදාම தினமும், හැමදාම தினமும், ඔයා ගැනම හිතනවා உங்களை பற்றியே நினைக்கிறேன். ඔයා ගැනම හිතනවා உங்களை பற்றியே நினைக்கிறேன். මම හැමදාම ඔයා ගැනම හිතනවා நான் தினமும் உங்களை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அப்போ எந்த நாளும் உங்களை பற்றியே நினைச்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்ற சந்தர்ப்பத்துல මම හැමදාම ඔයා ගැනම හිතනවා அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். இப்ப நான் பார்த்தது ஹித்தனவா அப்படின்ற சொல். இப்ப இந்த ஹித்தனவாவை ஹித்தனவா என்றும் பயன்படுத்தலாம். ஹித்தனவா வேற, ஹித்தனவா வேற. சரியா? ஹித்தனவான்னு சொன்னா நினைக்கிறேன்னு அர்த்தம். இப்ப ஹித்தேனவா, ஹித்தேனவா என்று சொன்னால் அதையும் நினைக்கிறேன்னு எடுக்கலாம். இப்ப மம ஹித்தனவா ஒயா ஹொந்த කෙනෙක් කියලාன்னு சொல்லும் போது நான் நினைக்கிறேன் நீங்க நல்லவர் அப்படிதான் அர்த்தம் தருது. இப்ப இந்த மம என்ற இடத்துல மட்ட என்று பயன்படுத்தினால் මට හිතෙනවාன்னு வரும். මම හිතනවා அந்த இடத்துல හිතනවා. මම හිතනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා நான் நினைக்கிறேன் நீங்க நல்லவர்ண்டு. இப்ப இத மம என்ற சொல்லுக்கு பதிலாக மட்ட என்று பயன்படுத்தினால் மட்ட என்று பயன்படுத்தினால் හිතනවා හිතෙනවාவாக மாறும். விளங்கிட்டா? මට හිතෙනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා நான் நினைக்கிறேன் நீங்க நல்லவர். මම හිතනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා මට හිතෙනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා. இது ரெண்டும் ஒன்றுதான். அதே மாதிரி මම හිතනවා අද වහී කියලා. මම හිතනවා අද වහී කියලා நான் நினைக்கிறேன் இன்றைக்கு மழை பெய்யும். මට හිතෙනවා මට හිත මම හිතනවාன்ற சொல் මට හිතෙනවාன்னு வந்திருக்குது. මට හිතෙනවා අද වහී කියලා நான் நினைக்கிறேன் இன்றைக்கு மழை பெய்யும். මම හිතනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා. මම හිතනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා. இப்ப இந்த மம என்ற சொல்லுக்கு பதிலாக மட்ட என்றதை போட்டால் හිතනවා හිතෙනවා மாறும். මට හිතෙනවා ඔයා හොඳ කෙනෙක් කියලා நான் நினைக்கிறேன் நீங்க நல்லவர். මම ඔයා ගැනම හිතනවා அப்படின்னு சொன்னால் හැමදාම මං ඔයා ගැනම හිතනවාன்னு சொன்னா தினமும் நான் உங்களை பத்தியே நினைக்கிறேன்ற அர்த்தம் தானே தருது. அப்ப இதை மட்டன்னு போட்டால் හැමදාම මට ඔයා ගැනමයි හිතෙන්නේ. හිතනවා හිතෙන්නේ යා මාරුது. හැමදාම මට ඔයා ගැනමයි හිතෙන්නේ. எந்த நாளும் எனக்கு உங்களை பத்தி தான் ஞாபகம் வருது அப்படின்றத இது தரும். இப்ப இந்த ஹித்தனவா இருக்கு தானே, இந்த ஹித்தனவாவை நாங்க ஹித்தேனவான்னு மாத்தினா முன்னுக்கு நாங்க மம என்ற சொல்லுக்கு பதிலாக மட்டன்னு போடணும்னு நான் உங்களுக்கு சொல்லி தந்திருந்தேன். இப்ப இந்த ஹித்தேனவா இன்னும் ஒரு அர்த்தம் தரும். என்ன அர்த்தம் தெரியுமா? அது அது வேற அர்த்தம். இப்ப இந்த ஹித்தேனவா ஆக இருக்கு அப்படின்ற ஒரு அர்த்தம் தருது. ஹித்தேனவா ஆக இருக்குன்ற ஒரு அர்த்தம் தருதா? அது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, இப்ப பாவம் அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க சிங்களத்துல பயன்படுத்துறது பவ். பாவம் பவ், பாவம் பவ். இப்ப துக்கம் சோகம் அதுக்கெல்லாம் நாங்க சொல்றது துக்க. துக்கம் சோகத்துக்கு நாங்க சொல்றது துக்க. அதே மாதிரி ஆசைக்கு நாங்க சொல்றது ஆசை அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்ப ஹித்தேனவாவை தானே பயன்படுத்துறோம். அப்ப முன்னுக்கு மம வராது, மட்ட தான் வரும். மட்ட எயாகென துக்க හිතෙනවා. මට எனக்கு මට எனக்கு මට எனக்கு එයාගෙන அவரை பற்றி එයාගෙන அவரை பற்றி දුක හිතෙනවා கவலையாக இருக்குது. துக்கன்னு சொன்னா கவலை துக்கம் இருந்துட்டு தானே. දුක හිතෙනවා முன்னுக்கு மட்டன்னு ஆரம்பிக்கணும். ஏனெண்டா இது හිතෙනවා அப்படின்றதுனால. එයාගෙන මට දුක හිතෙනවා. එයාගෙන அவரை பற்றி මට දුක හිතෙනවා எனக்கு கவலையா இருக்குது. එයාගෙන මට දුක හිතෙනවා அவரை பத்தி எனக்கு கவலையா இருக்குது. அப்ப එයා ගැනன்னு சொன்னால் அவரை பற்றி, மட்ட எனக்கு දුක හිතෙනවා கவலையாக இருக்குது. இப்ப දුක හිතෙනවා இருக்குதானே, துக்கண்டா கவலை சோகம் அப்படின்ற அர்த்தம் தரும். හිතෙනවා ஆக இருக்குன்ற அர்த்தம் தருது. ரைட்டா? හිතෙනවාடா நினைக்கிறது, ஆனா ஆக இருக்கின்ற மீனிங்கையும் இது தருது. அதே மாதிரி මට ආස හිතෙනවා. මට ආස හිතෙනවා. මට எனக்கு ආස හිතෙනවා ஆசையாக இருக்குது. මට ආස හිතෙනවා எனக்கு ஆசையாக இருக்குது. මට දුක හිතෙනවා எனக்கு கவலையாக இருக்குது. මට ආස හිතෙනවා எனக்கு ஆசையாக இருக்குது. මට පව් හිතෙනවා எனக்கு பாவமாக இருக்குது. එයාගෙන මට පව් කියලා හිතෙනවා. එයාගෙන அவரை பற்றி මට எனக்கு පව් කියලා හිතෙනවා பாவமா இருக்குது. அவரை பத்தி எனக்கு பாவமா இருக்குது. அவர் நினைச்சா எனக்கு பாவமா இருக்குதுன்னு சொல்லும்போது එයාගෙන මට පව් කියලා හිතෙනවා. එයාගෙන அவரை பற்றி, මට எனக்கு, පව් කියලා பாவம் என்று, හිතෙනවා நினைக்குது. இப்படித்தான் டிரான்ஸ்லேட் வரும். ஆனா அது அர்த்தம் என்னன்னு சொன்னா அவரை நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அவரை நினைச்சா எனக்கு பாவமா இருக்குன்னு சொல்லும்போது එයා ගැන මට පව් කියලා හිතෙනවා. එයා ගැන මට පව් කියලා හිතෙනවා. அவரை நினைச்சா எனக்கு பாவமாக இருக்குதுன்னு சொல்லும்போது එයා ගැන මට පව් කියලා හිතෙනවා அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்ப இந்த හිතෙනවා இருக்குதானே, හිතෙනවාன்ற சொல் பயன்படுத்தினதுனால தான் நான் நான் என்று வார இடத்துல எல்லாம் මට මටன்னு வந்திருக்குது. விளங்கிட்டு தானே? මටன்ற விஷயத்தை பயன்படுத்தினா அங்கால හිතෙනවාன்னு தான் வரணும். මමன்னு பயன்படுத்தினால் හිතනවාன்னு வரணும். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கொள்ளணும். விளங்கிட்டு தானே? ரைட். அடுத்ததாக இன்னும் ஒரு விசேஷமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். அதாவது இந்த හිතෙනවාவை இப்ப நாம ஏற்கனவே பார்த்தோம். හිතනවාன்னு சொன்னா நினைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் தருது. හිතෙනවාன்னு சொன்னா ஆக இருக்குன்றதை பார்த்தோம். பாவமாக இருக்குது, துக்கமாக இருக்குது, கவலையாக இருக்குதுன்ற விஷயத்தை நாங்க பார்த்திருந்தோம். அதே மாதிரி ஆசையாக இருக்குது. இந்த ஆக இருக்கு ஆக இருக்குன்னு முடியும் போது හිතෙනවා හිතෙනවාன்னு பயன்படுத்து. இப்ப நாங்க போல இருக்கு அப்படின்றத நாங்க இந்த හිතෙනවා பயன்படுத்துவோம். ஐயோ போல இருக்கா? இப்ப நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றேன். என்ன தெரியுமா? ஆஹ், மறுபடியும் எனக்கு அங்க போகணும் போல இருக்கு. மறுபடியும் எனக்கு அங்க போகணும் போல இருக்கு. மறுபடியும் மறுபடியும் ආයෙත් மறுபடியும் ආයෙත් எனக்கு அங்க போகணும் போல இருக்கு. මට එහෙ යන්න ඕන වගේ තියෙනවා. இப்படித்தான் நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க. இப்படி செய்யக்கூடாது. எனக்கு அங்க மறுபடியும் போகணும் போல இருக்குன்னு சொல்லும்போது මට ආයෙත් එහෙ යන්න ඕන වගේ තියෙනවා. அங்க போகணும் போல இருக்கு. යන්න ඕන போக வேணும், வகே போல තියෙනවා இருக்கு. அப்படித்தானே சார் வரும்? அப்படித்தான் நீங்க சொல்லுவீங்க. ஆனால் அப்படி வராது. இதுக்கு எப்படி தெரியுமா வரும்? இப்ப போல இருக்கு, இதை எப்படி பயன்படுத்துறது தெரியுமா? මට ආයෙත් එහෙ යන්න හිතෙනවා. මට ආයෙත් එහෙ යන්න හිතෙනවා. எனக்கு மீண்டும் அங்க போகணும் போல இருக்குது. இந்த இடத்துல நாங்க பார்த்திருந்தோம் என்னடா, ඔබත් එක්ක ආයෙත් එහි යන්න හිතෙනවා அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்க பார்த்திருந்தோம். அதாவது ඔබත් එක්කன்னு சொன்னா உன்னுடன், ඔබත් එක්ක ඔයත් එක්කன்னு எடுத்துக்கொள்ளுங்க. ඔයත් එක්ක ආයෙත් மறுபடியும், ආයෙත් மறுபடியும், එහෙ அங்கே, යන්න හිතෙනවා போகணும் போல இருக்கு. இப்ப இந்த போல இருக்கு இருக்கு தானே, அதை நாங்க இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறது යන්න හිතෙනවාன்னு கொண்டு வந்திருக்கிறோம். தானே? அதாவது ஒரு கட்டளை சொல்றதுக்கு தானே, வாங்க போங்க இருங்க குடிங்கன்னு சொல்றோம் தானே. இந்த இடத்துக்கு பக்கத்துல எல்லாம் හිතෙනවා හිතෙනවාன்றதை போட்டால், இப்ப මරණවාன்னு சொன்னா கொல்றது. இப்ப மரணவாவுடைய கட்டளை මරන්න. මරන්න හිතෙනවාன்னு சொன்னா கொல்லணும் போல இருக்கு அப்படின்னு அர்த்தம் வரும். இப்ப කනවාண்டா சாப்பிடுறது. කන්න හිතෙනවාன்னு சொன்னா சாப்பிடணும் போல இருக்குன்னு அர்த்தம். යනවාண்டா போறது. යනවාவுடைய கட்டளை என்ன? යන්න. යන්න හිතෙනවාன்னு சொன்னா போகணும் போல இருக்குது. அப்ப කියලාன்னு சொன்னால் என்று சொல்லி என்று ரெண்டு அர்த்தம் தருது. அப்ப කියලා හිතෙනවාன்னு சொன்னால் போல இருக்கு அப்படின்ற அர்த்தம் தரும். இப்ப இந்த හිතෙනවා வந்து போல இருக்கு அப்படின்ற அர்த்தத்தை தந்திருக்குது. இப்ப நாம பாப்போம், ඔබත් එක්ක ආයෙත් එහි යන්න හිතෙනවාன்னு படிச்சிருந்தானே. ඔයත් එක්ක ආයෙත් එහෙ යන්න හිතෙනවා. ඔයත් එක්ක உங்களுடன், ආයෙත් மறுபடியும், එහෙ යන්න හිතෙනවා அங்க போகணும் போல இருக்குது. ඔයත් එක්ක உங்களுடன், ආයෙත් மறுபடியும், එහෙ அங்கே, යන්න හිතෙනවා போகணும் போல இருக்குது. அப்ப கத்திரைக்கு பக்கத்துல இந்த හිතෙනවා வந்தால் போல இருக்கு அப்படின்ற மீனிங்க இது தருது. ரைட். அடுத்ததாக இப்ப சாப்பிடணும் போல இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். මට බත් කන්න හිතෙනවා. මට බත් කන්න හිතෙනවාன்னு சொன்னா எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு, எனக்கு சோறு சாப்பிடணும் போல இருக்குது. මට බත් කන්න හිතෙනවා, எனக்கு சோறு சாப்பிடணும் போல இருக்குது. මට මේක කන්න හිතෙනවා, எனக்கு இதை சாப்பிடணும் போல இருக்கு. මට මේක කන්න හිතෙනවා, எனக்கு இதை சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிடுமா நஞ்சோ தெரியல. ரைட். அப்ப இப்படி எல்லாம் நான் செய்யும் போது என்ன கொல்லணும் போல இருக்குதானே உங்களுக்கு. அப்ப எனக்கு அவனை கொல்லணும் போல இருக்கு. මට අරු මරන්න හිතෙනවා. මට எனக்கு අරු அவனை මරන්න හිතෙනවා, சாகடிக்கணும் போல இருக்கு, கொல்லணும் போல இருக்கு, சாகடிக்கணும் போல இருக்கு, கொல்லணும் போல இருக்குன்னு சொல்லும்போது මරන්න හිතෙනවාன்னு சொல்லி பயன்படுத்தலாம். මට අරුව මරන්න හිතෙනවා, எனக்கு அவனை கொல்லணும் போல இருக்கு, எனக்கு அவனை கொல்லணும் போல இருக்குது. මට අරුව මරන්න හිතෙනවා. அப்ப இந்த හිතෙනවා போல இருக்குன்னு வந்திருக்கு தானே. அதே மாதிரி இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இந்த காட்சியில நாங்க பார்த்தோம் ජීවිතයම හීනයකයි කියා හිතේනවා. ජීවිතයම வாழ்க்கை முழுவதும், வாழ்நாள் முழுவதும், ජීවිතයම வாழ்க்கை முழுவதும், வாழ்நாள் முழுவதும், ජීවිතයම හීනයකයි හීනයක්ද, அதாவது හීනයකයිன்னு சொன்னால் හීනයක්ද என்று சொல்லுதான் சொல்லி தெரியும். හීනයක්ன்னு சொன்னா හීනයன்னு சொன்னால் கனவு, හීනයක්ன்னு சொன்னா ஒரு கனவு, හීනයකයිன்னு சொன்னால் හීනයක්ද ஒரு கனவா, කියා හිතෙනවා කියලා හිතෙනවා, කියා කියලාன்னு சொன்னா என்று சொல்லி ரெண்டு அர்த்தம் தரும். அப்ப ජීවිතේම හීනයක් කියලා හිතෙනවාன்னு சொன்னால் வாழ்க்கையே கனவு போல இருக்குது, கனவு மாதிரி இருக்குது, கனவு போல இருக்கு, இந்த வாழ்க்கையே கனவு போல இருக்குது, இந்த வாழ்நாள் முழுவதும் ஒரு கனவு போலவே இருக்குது. அப்படி சொல்லும்போது ජීවිතේම හීනයක් කියලා හිතෙනවා, හීනයක් කියලා හිතෙනවා, கனவு போல இருக்குது. இப்ப இந்த போல இருக்குது, ஆக இருக்குது, நினைக்குது, நினைக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க இந்த ஹித்தனவாவில இருந்து படிச்சுக்கிட்டோம். இப்ப இந்த ஹித்தனவாவை இன்னும் சில விதமாக மாத்தலாம். அந்த விஷயங்களை படிக்க விரும்பினால் கட்டாயம் எனக்கு Comment பண்ணுங்க. அப்பதான் நான் அந்த வீடியோவை உங்களுக்கு கொண்டு வருவேன். හිතනවා சம்பந்தமா போடுறதா இல்ல வேற ஏதாவது ஒரு தலைப்பு கொண்டு வரதா அப்படின்றத நீ கட்டாயம் Comment பண்ணுங்க. இப்ப நினைச்சு நினைச்சு எண்ணி எண்ணி ரொம்ப யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல இந்த ஹித்தனவா கொண்டு வந்து போடுவோம். இந்த ஹித்தனவாவுல மிச்சம் இன்னும் என்னென்ன டெக்னிக் எல்லாம் இருக்கு சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா, அந்த என்ன என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு சார் அப்படின்னு கேட்க விரும்பினால் கட்டாயமா நீங்க எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. நான் பாக்குறேன் எத்தனை பேர் கேக்குறீங்கன்னு சொல்லி. நிறைய பேர் கேட்டீங்களா இருந்தா நிச்சயமாக හිතනවා கொண்டு வந்து செஞ்சிருவோம், சிறப்பாக செஞ்சிருவோம். ரைட். அப்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மத்த நண்பர்களுக்கும் தெரிய.